Assalamu alaikum, welcome back to my world. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக துவா செய்கிறேன். இது ஒரு சின்ன டே இன் my life வீடியோன்னு சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொடி தான் ரெடி பண்ணலான்ட்டு முருங்கைக்கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கழுவிட்டு ஃபுல்லாக தண்ணி வடிய வச்சுட்டு வீட்டிலே வந்து ஒரு துணியை விரித்து காய வச்சுருக்கேன். ஸோ வெயிலில் வைக்க முடியாத சூழ்நிலைக்கு இந்த மாதிரி வீட்டில் வச்சு காய வச்சுக்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சட்டியை நல்லா காய வச்சுட்டு இதை போட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா முறுமுறுன்ற மாதிரி முருங்கைக்கீரை வந்து காஞ்சிரும். ஸோ நம்ம பொடி பண்ணி வைக்கவும் ஈஸியாக இருக்கும். பட் நான் இப்போ வந்து பொடி பண்ணி வைக்கல, அன்றைக்கே வந்து ரெடி பண்ணுறதுனால கொஞ்சமாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். முருங்கைக்கீரையை வறுத்து எடுத்துகிட்டு அது கூடவே வந்து தேவையான பருப்பு அதெல்லாம் ஐட்டம்லாம் சேர்த்து அதை வந்து வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். இது என்னென்ன தேவை, என்ன நான் எவ்வளோ போடணுன்றதை நான் கீழே கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது கூட வறுத்து வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். பட் வந்து அதுக்கு நல்லா முருங்கைக்கீரை காஞ்சிருக்கணும். கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா அதெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதிலே வந்து நம்ம சோறு போட்டு நல்லா வந்து விரவி எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து முருங்கைக்கீரை சாதம் ரெடி. கீரை சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுதுங்க பிள்ளைங்க அப்படின்ற பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து நான் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிருந்தேன். பட் கிரேவியாக வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. இது வந்து லேட்டஸ்ட்டாக நான் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் சோப் பேஸு. ஸோ நிறைய வந்து ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு தான் இதை வாங்கியிருந்தேன். சரி எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்ப்போம், பிள்ளைங்களுக்கும் செட் ஆகுதான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். சோப்பு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம நேச்சுரலாக வந்து ஏதாவது சோப்பு செஞ்சோம்னா அது வந்து எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து சோப்பு செஞ்சுருக்கேன். அது வந்து பியர் சோப் வாங்கி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் காசு வந்து ஜாஸ்தியாகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த சோப்பும் சீக்கிரம் கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனாலே இந்த சோப் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் வந்து பரவாயில்ல. பட் வந்து என்னென்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ட்ரை ஆகுது ஸ்கின்னு. ஸோ அது மட்டும் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம போடுற இன் இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம், அப்போ கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு நான் கட் பண்ணிட்டு இருந்தால் பெரிய வந்துட்டு நான் இருங்க நான் கட் பண்ணுறேன் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு இருந்தா. பட் அதை கட் பண்ணவுமே வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. விட்டால் அந்த மொத்த பாரையும் கட் பண்ணிடணும்னு தோணுது. அதை கட் பண்ணும்போது அந்த அளவுக்கு இருக்குது. அதை கட் பண்ணும்போது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் உளுந்து பருப்பு எடுத்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதை நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஸ்கின்னும் சாஃப்டாகும், அதே சமயம் வந்து ஸ்கின்ல எதுவும் பிளாக் மார்க்ஸ்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் கழுத்தில் இருக்க கருப்பு அதெல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு ஸோ அதுக்காகவே நான் மெயினாக வாங்கியிருந்தேன். சோப்பை முதல்ல மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு உளுந்த ஊற வச்சு அதையும் அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆயில் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த சோப்பில் சுத்தமாக நுரையே வரல, அதனால் பாம் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே எந்த கப்பில் அளந்தனோ அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக கம்மியாக ஒரு அந்த கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச உளுந்து மாவும் வந்து அதில் சேர்த்துட்டேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூட ரெண்டு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பொருள் சேர்க்கணும். அது வந்து ஒன்று அரிசி மாவு, இன்னொன்று வந்து உருளை உருளைக்கிழங்கோட ஜூஸு. ஸோ நான் உருளைக்கிழங்கு ஜூஸ் ஊற்றினா அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, கெட்டு போயிடுமோன்னு தோணுச்சு. ஸோ அதனால் உருளைக்கிழங்கு ஜூஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு அரிசி மாவு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து மோல்டில் ஊற்றிட்டேன். ஸோ மோல்டு இல்லாதனால வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கப்பு டப்பா அதெல்லாம் வச்சு ஊற்றி எடுத்துட்டேன். ஸோ ஃப்ளேவருக்காக நான் எதுவுமே சேர்க்கல, ஃப்ளேவரும் எதுவும் இல்லை. ப்ளஸ் அந்த ஆயிலெலாம் சேர்த்தனால எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் அதுலேருந்து ஒட்டிகிட்டு இருந்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து தேய்ச்சி பார்த்தேன். ஸோ நுரை வந்து ஃபஸ்ட்டை விட கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. உளுந்து மாவு சேர்த்துருக்கனால வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருந்துச்சு. ஸோ தேய்க்கிறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அரிசி மாவு சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி இருந்துச்சு. ஸோ பேஸை வந்து பா பேஸ் வச்சு பார்க்கும்போது ஸோ இந்த கலந்ததுக்கப்புறம் வந்து சோப்பு நல்லாவே இருந்துச்சு. நம்ம ஆயில் சேர்த்துருக்கனால ட்ரைனஸ் பற்றி கூட கவலைப்பட தேவையில்லை, கண்டிப்பாக மாய்ஸ்சரைசராக இருக்கும். இதை யூஸ் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதுக்கான ரிசல்ட்டை கண்டிப்பாக சொல்கிறேன். இதை இதுக்கப்புறம் நம்ம பண்ணலாமா இல்லை எப்படி இருக்குன்றதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஈவினிங் போல் வெளியே போயிருந்தோம் பக்கத்தில் இருக்க மாலுக்கு. அங்கே போயிருந்த அன்னைக்கு ஏதோ ஈவெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. சரி என்னதுன்னு தெரியலன்னு பார்த்த அன்னைக்கு யூடியூப் பிளாக் ஷிப் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து வந்து ஏதோ பேட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய சின்ன சின்ன மினி ஆக்டர்ஸ் யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். ஸோ மே பிளாக் ஷிப் யூடியூப்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக சொல்லிடுறோம். பட் வந்து அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் அதெல்லாம் பார்த்துட்டே மலைச்சு போயிட்டேன். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் செட்டிங்ஸ் அந்த சைடில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ ஆளுங்க, அவ்வளோ சிஸ்டம் அதெல்லாம் வச்சு அவ்வளோ கூட மெனக்கெட்டு பண்ணுறாங்க.
ஆனா யூடியூப்
பார்க்கும்போது ஏதோ சும்மா ஒரு கேமரா வச்சு எடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த அளவுக்கு மெனக்கெட்டு பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். கண்டிப்பாக எல்லாருடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் அதுக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் அப்படிதான் நம்பிட்டு இருக்கேன், எனக்கான ஊதியம் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்ட்டு. சரி ஓகே, அப்படியே வந்து கேம் சென்டர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். புதுசாக வந்து ஒரு இது வச்சுருக்காங்க, பிரேஸ்லெட்ஸ். இப்போ இந்த ட்ரெண்டாக இருக்குது பிரேஸ்லெட்ஸு. ஸோ இந்த பிரேஸ்லெட்ஸுக்கும் வந்து அந்த மிஷின் வச்சு எடுக்கும் இல்லையா, அதை வச்சு வச்சுருக்காங்க. பார்த்துட்டு இது கூடவா மிஷின் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபான பொருள் தான். பட் அதுக்கும் வந்து இந்த ஒரு கேம் வந்து க நூறுரூபா சார்ஜ் ஆகுது. ஸோ அதை வச்சு வச்சுருக்காங்க. பட் ரெண்டு பிரேஸ்லெட் வச்சுருக்காங்க. கரெக்டாக அதை எடுத்து போடும்லாம் சொல்ல முடியாது. சைட் பை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுட் கோர்ட். பட் பாதி ஃபுட் கோர்ட் வந்து எதுவுமே ஓப்பன் ஆகலை. அப்படியே ஃபுல்லாக மேலே இருந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். பொதுவாக வந்து மால்க்கெல்லாம் போனோம்னா நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணி எதுவும் வாங்குற மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். கீழே வந்து மில்க் பிக்கிஸ் ஆடுக்காக வந்து மாடும் அதுக்கப்புறம் கோழியும் வச்சுருந்தாங்க. அது போய் நான் போய் கை கொடுத்துட்டு வர போகிறேன், செல்ஃபி எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. போயிட்டு ஃபோனை வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருந்தா, நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
அவங்க
ரெண்டு பேர்த்துக்கும் கை கொடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு வந்தது அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வரும்போது வெக்கத்தோட சிரிப்போட வந்தா பார்க்கவே கியூட்டா இருந்தது.
அதை முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். கீழே வந்து டாக்கோ பெல்ஸ் இருந்துச்சு. ஸோ அங்கே போய் ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு ரெண்டு பேர் ஆசைப்பட்டாங்க. சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தீம்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்ச நேரமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் ஆச்சு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே போய் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. உட்காந்து கொஞ்ச நேரம் அவங்க ஃபுட் ஆர்டர் பண்ணுறது டெலிவரி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் போகணும் இல்லையா, ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். இந்த மாதிரி வெளியே போய் பிள்ளைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கும் வந்து சந்தோஷம், வெளியே கூட்டு போகிறோம், வெளியே போகிறோம், சுற்றுறோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால வந்து நம்ம செலவு பண்ணுற காசு வந்து பெருசாக தெரியாது அவங்களோட சந்தோஷத்துக்கு. ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட பில் நம்பரை சொல்லி கூப்பிடுவாங்க.
முன்னாடி
ஆர்டர் ரெடி ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு வந்து டாக்கோஸ் அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கியிருந்தோம். ஸோ அதை வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பௌசியா வந்துட்டு மாமா என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னா. சரி நான் ஃபோன் வச்சுட்டு ரெடியாக நிற்கிறேன். போனால் போய் திரும்ப பௌசியா திரும்பவே மாட்டேங்கிறா. கேட்டால் இப்படி தான் ஃபோட்டோ எடுங்கம்மா அப்படின்றா. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சரி ஒரு ஸ்டில்ல எடுத்ததுக்கு அப்புறம் தான் திரும்பினா. அந்த காலத்து பிள்ளைங்க ஒன்று ஒன்று பண்ணுறது பார்க்கும்போது காமெடியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ரசிக்கிற மாதிரியும் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு வந்து டின்னருக்கு வந்து பரோட்டா செஞ்சிடலான்ட்டு பரோட்டா மாவு பிணைஞ்சிட்டு இருந்தேன். எதுவும் எக்ஸ்ட்ராலாம் போடாமல் வெறும் உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா டைட்டாக பிணைஞ்சு வச்சுட்டேன். ஏற்கனவே பரோட்டாக்கும் நம்மளுக்கும் ரொம்ப தூரம், பட் இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணுவோம், நீ கண்டிப்பாக நல்லா வரணும் அப்படின்னு நினச்சி தான் ட்ரை பண்ணேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து வீட்டில் மட்டன் இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் சால்ன மாதிரி வச்சிடலான்ட்டு கொஞ்சமாக மட்டனில் உப்பு இஞ்சி பூண்டு போட்டு விரைய வச்சுட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் மட்டன் கூட சேர்த்துட்டு நல்லா வந்து விரவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய் ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் அளவுக்கு, கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, கூடவே வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இருந்துச்சு.
கூடவே
ஸோ அதையும் சேர்த்துட்டு வந்து எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இதையும் வந்து மட்டனோட சேர்த்துட்டு உப்பு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து வேக வச்சுட்டேன். நம்ம கடைசியில் ஒரு வாட்டி தாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பரோட்டா தேய்க்கிறது கொஞ்சம் வேலை அதிகம் இல்லையா பரோட்டா செய்யறதுக்கு.
சொல்லிட்டு
ஸோ தேய்க்கணும், வீசணும், அதுக்கப்புறம் அதை பீடா பிடிச்சி வைக்கணும். அதோட ப்ராசஸே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இது தாளிக்க முடியாது, ஸோ வதக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் போட்டு மசாலாவெல்லாம் போட்டு குக்கரில் வந்து விசில் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே பிணைஞ்சு வச்சனால பரோட்டா மாவு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லா வந்துருன்ற நம்பிக்கையும் இருந்துச்சு. பட் நான் வந்து வீச்சு பரோட்டா செய்ய போகிறதில்ல, நூல் பரோட்டா தான் செய்ய போகிறேன். பட் இருந்தாலும் அதுவே எனக்கு கொஞ்சம் ஒழுங்காக வராமல் இருந்தனால இன்னைக்கு கண்டிப்பாக வந்தே தீரணும்ன்ட்டு எப்படி கடையில் செய்வாங்களோ அதே ப்ராசஸ்லேயே பண்ணிட்டு வந்தேன். நான் மிஸ்டேக் பண்ணதில் இன்னைக்கு இந்த வாட்டி என்ன சரி பண்ணியிருக்கேன், அன்னைக்கு பரோட்டா மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகாமல் வந்து கரெக்டான பதத்தில் வச்சு. நெக்ஸ்ட் வந்து நல்லா டைட்டாக வந்து பிணைஞ்ச மாவை வந்து நல்லா அடிச்சு அடிச்சு பிணைஞ்சேன்.
இருந்தேன்.
ஸோ எவ்வளோக்குள்ள என்னால் முடியுமோ அவ்வளோக்குள்ள வந்து நல்லா அடிச்சு மாவை நல்லா வந்து பெரட்டி கிரட்டி நல்லா பிணைஞ்சு வச்சேன். ஸோ அதனாலே வந்து டிஃப்ரெண்ட் நல்லா தெரிஞ்சிச்சு மாவில். ஸோ பரோட்டா வரலன்றவங்களாம் வந்து இந்த ரெண்டு டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்புறம் நல்லா பரோட்டாவை தேய்ச்சிட்டு கத்தியை வச்சு ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். சின்ன சின்ன லேயராக கட் பண்ணிவிட்டு எண்ணெயை தடவிட்டு அதை வந்து அப்படியே ரோல் பண்ணி பீடா பிடிச்சி வச்சுட்டேன்.
ஸோ இந்த பீடா பிடிக்கிறதுலாம் வந்து ஒரு பா செய்கிறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நம்ம செய்யும் போதே. ஆனால் அந்த மாவு கரெக்டாக வந்தால் தான், கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் வந்து செய்கிறதுக்கு எரிச்சலாக போயிடும். இந்த வாட்டி கரெக்டாக மாவு பதமும் நல்லா இருந்தனால செய்யும் போதே ஈஸியாக இருந்துச்சு. ப பண்ண பண்ண ஆசையாகவும் இருந்துச்சு. நான் வந்து அதிகமாக பண்ணலை, பிள்ளைங்க வெளியே சாப்பிட்டனால அவளுங்க எனக்கு வேண்டாம் ஒன்று ஒன்று போதும்ட்டாளுங்க. ஸோ இவங்களுக்கு ரெண்டு எனக்கு ஒன்று, ஸோ மூணு மொத்தமாக அஞ்சு தான் பண்ணியிருந்தேன். பீடா பிடிச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து கிரேவியை வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வந்து மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து அப்படியே வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இது அதோட சேர்த்துட்டு நல்லா வந்து சுண்டை வதக்கி எடுத்து வச்சுட்டேன். ஸோ பரோட்டாக்கு வந்து சால்னாவாக விட இந்த மாதிரி கிரேவியாக வச்சா சூப்பராக இருக்கும். பீடா பிடிச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து தேய்ச்சி போட ஆரம்பித்தேன். ஸோ தேய்ச்சிட்டு அப்படியே வந்து கல் சூடு பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஊற்றி நல்லா சுட்டு எடுத்துட்டேன். இந்த வாட்டி வந்து சான்ஸே இல்லை, நான் தான் பண்ணேனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. நூல் பரோட்டான்றனாலே வந்து லேயரும் நல்லா அழகாக இருந்துச்சு ஒன்று போல் பார்க்கறதுக்கு. வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.